வணக்கம். அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகதேதி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தீர்மானிக்கப்பட்டது என்பது சமஸ்கிருத பாடல் ஒன்றை ஆராய்ச்சி செய்தபோது தெரிய வந்திருக்கிறது என்று வேத சாஸ்திர கணித ஆராய்ச்சியாளர் முனைவர் என் கண்ணன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இவர் தஞ்சாவூர் சாஸ்திர பல்கலைக்கழகத்தில் வேத கலாச்சாரத்துறை தலைவராகவும் மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரி கணித பேராசிரியராகவும் பணியாற்றியவர். சமஸ்கிருதத்திலும் வேத சாஸ்திரங்களிலும் கணிதத்திலும் ஆராய்ச்சிகள் பல செய்தவர். ஹிந்து தத்துவ ஞானி வேதாந்த மகா தேசிகர் படைத்த ரகுவீர கத்தயம் என்னும் புகழ்மிக்க சமஸ்கிருத காவியத்தின் பாடலை இவர் ஆராய்ச்சிய போது ஆராய்ந்தபோது அதனுள் புதைந்திருந்த நுட்பமான செய்திகளை தற்போது வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அயோத்தியில் ராமர் கோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கட்டப்படும் என எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வேதாந்த தேசிகர் சூட்சமாக குறிப்பிட்ட குறிப்பிட்டிருந்ததாக கூறுகிறார். அவர் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பற்றி நாம் பார்ப்போம், வாருங்கள். இந்தியாவின் பண்டைய இலக்கியங்கள் கணித ஞானத்தின் புதையலாக விளங்குகிறது. பழங்கால அறிஞர்கள் அனைத்து துறைகளிலும் அறிவையும் பெற்றிருந்தனர். அதனால் கணிதம், தத்துவம், வேதங்கள், புராணங்கள், ஆகமங்கள், இசை, ஓவியம், ஜோதிடம் முதலியவற்றை ஒருங்கிணைத்து பாடல் வடிவில் தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்த அவர்களால் முடிந்தது. அவர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க குறிப்பிடத்தகுந்தவர் பதிமூணாம் நூற்றாண்டின் கவிஞரான தேசிகர் ஆவார். வேத எண் குறியீட்டு முறை. இவர் தன்னுடைய கணித முறைகளை தன் பாடல்களில் பொதிந்து வைப்பதற்காக கடபயாதி என்னும் வேத எண் குறியீட்டு முறையை கையாண்டவர். வேத எண் குறியீட்டை பயன்படுத்தி கணிதத்தின் உயர் கோட்பாடுகளை கவிஞர்கள் அழகிய கவிதைகளில் நேர்த்தியாக எழுதியிருப்பதை படிப்பது மகிழ்ச்சி தரும். கடவுள் ராமரை புகழ்ந்து தேசிகரால் எழுதப்பட்ட காவியம் ரகுவீர கத்தயம். இது மகாவீர கத்தயம் என்று அறியப்படுகிறது. இதில் ராமரின் வீர செயல்களையும் தர்மத்தையும் நிலைநிறுத்துவதற்காக அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பையும் தெளிவாக விவரிக்கிறார். இதில் யுத்தகாண்டத்தில் கணித குறியீடுகள் கொண்ட வரியை பயன்படுத்தியிருந்தார். அதனை விரிவாக்கம் செய்து நான் ஆராய்ச்சி செய்தேன். அப்போதுதான் ஸ்ரீராம பிரதிஷ்டை வர வருடமாகிய தற்பொழுது நடைபெறும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது மிக அற்புதமாக கணித முறையில் வெளிப்படுத்துவதை நான் புரிந்து கொண்டேன். சோமவாரத்தில் திங்கட்கிழமை மிருகசிரீத நட்சத்திரத்தின் அதிபதி தினத்தில் மகர மாதம் விக்ரவருடம் ரெண்டாயிரத்தி எண்பது தை மாதம் எட்டு கலி வருடம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு சாலிவாகன சக வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கொல்லம் வருடங்கள் முடிந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு என பல வகையில் தற்போது ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோயில் கட்டப்படும் என தெளிவாக ஆனால் சூட்சமாக தேசிகர் குறிப்பிட்டுள்ளதை என்னால் அறிய முடிந்தது. மிக நுட்பமான இந்த ஆராய்ச்சியை உயர்கணிதத்திலையும் சமஸ்கிருதத்திலையும் தேர்ச்சி பெற்றவர்களை புரிந்து கொள்ள இயலும். காலத்தால் அழியாத ராமாயணத்தின் முழு வடிவையும் இசையொத்த தாள வடிவில் விபரிக்கும் தேசிகரின் ரகுவீர கத்தயமானது புனித பூமியாகிய இருக்கக்கூடிய அயோத்தியில் ராமர் கோயில் பிரதிஷ்டை தினத்தை மிகச் சரியாக கணித்த முன்பே தீர்க்க தரிசனத்துடன் அறிவித்திருக்கிறது என்பது எனது ஆராய்ச்சியில் தெளிவு தெளிவாகிறது. அனைத்து இறை செயல் என்னும்போது சரித்திர நிகழ்வான அயோத்தி கோயிலின் பிராண பிரதிஷ்டையும் முன்கூட்டியே இறைவன் தீர்மானிக்காமல் நடக்குமா? இந்த ஆராய்ச்சியை பிரதமர் அலுவலகத்துக்கு அனுப்பி வைத்துள்ளேன். இவ்வாறு முனைவர் என் கண்ணன் தெரிவித்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.